வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இப்போ பாருங்கள், 26/7/2025க்கான டியர்லாட்டரிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 25/7/2025க்கான டியர்லாட்டரிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா Guessing குரூப் இருக்குது நண்பா. Guessing குரூப் பார்த்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் இருக்குது. டெலிகிராம் சேனல் லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு Guessing குரூப் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும்பா. 300 ரூபா கட்டிங்க அப்படின்னா 4 ஷோவுக்கும் சேர்த்து 30 நாளைக்கு வந்து கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க டெலிகிராம் சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்கள். இன்றைக்கி 1 மணிக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 550. இந்த 550க்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 5ஆம் நம்பர் பி போர்ட்லேயும் சி போர்டில் பார்த்தீங்கன்னா 0வும் கரெக்டாக பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 50 50 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பிசி வந்து நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. அது ஸ்ட்ராங்காகவும் கொடுத்துருக்கோம், இங்கேயும் கொடுத்துருக்கோம், ஸ்ட்ராங்காகவும் அந்த செட்டை கொடுத்துருக்கோம். நம்மளுக்கு நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கொடுத்துருக்குன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 50 அப்படின்றது நம்மளுக்கு டபுள்ஸில் வந்ததுனால ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. 750 கொடுத்துருக்கோம், அதே ஸ்ட்ராங்காகவும் கொடுத்துருக்கோம். இதில் நம்மளுக்கு ஏபியாக இருக்கட்டும் ஏசியாக இருக்கட்டும் நம்மளுக்கு வந்து கனெக்ட் ஆகி ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 0 0 வந்து ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. நம்ம வந்து 0 டபுள்ஸில் வரும்ன்ற மாதிரி எதிர்பார்த்தேன். அது பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் டபுள்ஸில் வந்துருக்கு. ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு 1 மணிக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. ஒரு மாசான வெற்றின்னு சொல்லலாம். நம்மளுக்கு 2 போர்டு வந்து போர்டு வைஸாக கரெக்டாக பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2 செட்டில் ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்க செட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. பாக்ஸ் ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு. ஆல் போர்டு நல்ல ஒரு அற்புதமான வெற்றியை கொடுத்துருக்குன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் 064. இந்த 064க்கு பார்த்தீங்கன்னா சி போர்டில் 4ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 06 கிடச்சிருக்கு. ஜஸ்ட்டில் போர்டு வைஸாக சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. சேஞ்ச் ஆகி வந்ததுனால பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுக்க வேண்டியது. நேற்று நம்ம வந்து ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி எடுத்திருந்தோம். இன்றைக்கும் ஜஸ்ட்டில் வந்து ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றியை வந்து ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். 04 அப்படின்ற ஒரு செட்டு நம்ம கொடுத்துருக்கோம். இந்த 04 பார்த்தீங்கன்னா ஏசி அப்படின்றது பாஸ் ஆயிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 64 நம்ம வந்து சேர்த்து கொடுக்கல. அடுத்து பார்த்தீங்கன்னா 06 நம்ம வந்து அப்படி கொடுத்துருக்க மாட்டோம். 60ன்னு தான் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு. நம்மளுக்கு இருந்தாலும் 2 செட்டில் ஒரு செட்டு வந்து பாஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 601 அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 684 அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். 204 அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். ஜஸ்ட்டில் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு 3 பாக்ஸில் பார்த்தீங்கன்னா கனெக்ட் ஆகி மிஸ் ஆயிருக்கு. 04 பார்த்தீங்கன்னா ஏசி கனெக்ட் ஆயிருக்கு. 64 பார்த்தீங்கன்னா பிசி வந்து கனெக்ட் ஆயிருக்கு. இதில் 6 0 பார்த்தீங்கன்னா ஏபி வந்து கனெக்ட் ஆயிருக்கு. ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம்பா. நம்ம வந்து இந்த கிராஸில் வந்து நம்ம வந்து பாக்ஸ் கொடுக்கல, ஜஸ்ட்டில் மிஸ் பண்ணியிருக்கோம். நம்ம வந்து 8ஆம் நம்பருக்கு பதிலாக நம்ம வந்து இப்படி இந்த கிராஸில் 0 6 0 4 அப்படின்ற மாதிரி கொடுத்துருந்தோம் அப்படின்னா இன்றைக்கும் ஒரு ஃபுல் பாக்ஸ் எடுத்துருக்கலாம். ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆல் போர்ட்லேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி நான் ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தேன். அதில் நம்மளுக்கு 8ஆம் நம்பர் உள்ளே வந்துருந்தது அப்படின்னா 0 பதிலாக 8ஆம் நம்பர் வந்திருந்தது அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி இன்றைக்கும் எடுத்துருக்கலாம். ஆல் போர்டும் வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு. நேற்று நம்மளுக்கு கிடைச்ச அதே ஆல் போர்டு தான் நம்மளுக்கு. அதனால தான் நான் வந்து ஸ்ட்ராங்காக கொடுத்துருந்தேன். இது நம்மளுக்கு உள்ளரிக்க வந்திருந்தது அப்படின்னா நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு 2 8 நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தது. அதனால தான் நம்ம வந்து ஆல் போர்டில் ஸ்ட்ராங்காகவும் கொடுத்துருந்தோம். அது போர்டு வைஸாகவும் மாற்றி கொடுத்துருந்தோம். இருந்தாலும் நம்மளுக்கு இன்றைக்கி ஒரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்கு. 6 மணிக்கும் பார்த்தீங்கன்னா போர்டு வைஸாகவும் நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருக்கு. 2 செட்லேயும் வெற்றி கிடச்சிருக்கு. பாக்ஸில் ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்கு. ஆல் போர்டு ஜஸ்ட்டில் மிஸ் ஆயிருக்குன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி, 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா 2 4 5, 2 4 5க்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. 4ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. ஜஸ்ட்டில் அதே போர்டில் கிடச்சதுனால நம்ம வந்து வேறு எதுலேயும் சேர்த்து கொடுக்கல. நம்மளுக்கு ஒரு போர்டு மட்டும் போர்டு விசா வெற்றி கிடச்சிருக்குன்பா. மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதுலேயும் பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு ஆல் போர்டு மிஸ் ஆயிருக்கு. ஜஸ்ட்டில் நேற்று கிடைச்ச அதே ஆல் போர்டு நம்பர் தான் நம்மளுக்கு இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கிடச்சிருந்தது. அதில் உள்ள நம்பர் தான் நம்ம கொடுத்துருந்தோம். இன்றைக்கி இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு மிஸ் ஆயிருக்கு. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 8 மணிக்கு ஒரு போர்டு விசா மட்டும் நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருக்குன்பா. 6 மணிக்கும் 1 மணிக்கும் நல்ல ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 26/7/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 8 7, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 5, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 4. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 0 9 0 4 5 9 5 4 7 0 7 5. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 0 9 5 9. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 8 0 9 8 0 4 8 5 9 8 5 4 7 0 9 7 5 4. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 7 0 9 7 5 9. ஸ்ட்ராங்னு ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 5 0 5 0வில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏதாச்சும் ஒரு நம்பர் உள்ளே வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி, 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 5 1, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 2, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 6. ஏபிபிசிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 5 9 5 6 5 8 8 9 8 6 1 6. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 5 9 5 6. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 5 8 9 5 8 6 5 2 9 5 2 6 1 8 9 1 2 6. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 5 8 6 1 2 6. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் 9 6 9 6லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி, 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 2 4, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 1, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 0. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்க. அதில் பாருங்கள் 9 8 9 0 4 9 4 1 2 9 2 1. ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 2 9 4 1. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 2 9 8 2 9 0 2 1 8 2 1 0 4 9 8 4 1 0. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 4 1 0 2 9 8. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 9 1 9 1லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு 3 ஷோலையும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 00996611 அப்படின்னு 3 ஷோவும் சேர்த்து டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஷோவில் ஸ்ட்ராங்காக பட்டால் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கன்பா. சரி ஓகேன்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றின்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேன்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.